பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். இங்க ராதிகா ரொம்ப கோவமா கோபிக்கிட்ட, பாத்தீங்களா பாக்கியா என்னெல்லாம் செஞ்சிருக்காங்கன்னு? இனியா இவ்வளோ தூரம் போகிறதுக்கு காரணமே பாக்கியா மட்டும்தான். எப்பயுமே பிஸ்னஸ் பிஸ்னஸ்ன்னு இருக்கிற பாக்கியா அங்க உங்க பொண்ணு இனியா என்ன செய்யறா, எங்கெல்லாம் போறான்னு பார்க்க தவறிட்டாங்க போல. எப்பயும் அவங்களோட வாழ்க்கைய கோட்டை விடுறதே பாக்கியாவுக்கு வழக்கமா போச்சு அப்படின்னு பாக்கியாவையே கோபி கிட்ட குறை சொல்லிட்டு இருக்க. இதெல்லாம் கேட்ட கோபிக்கு ரொம்ப கடுப்பாகுது. என் பொண்ணு இனியா என் கூட இருந்திருந்தா கூட இப்படிலாம் நடந்திருக்க வாய்ப்பே இல்லை. இனியாவை நான் நல்லபடியாக வளர்த்துருப்பேன். ஆனால் இந்த பாக்கியா கூட இனியா இருக்க போய் தான் இவ்வளோ பெரிய அவமானத்துக்கும் ஆளாயிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி எப்படியாவது பாக்கியா கிட்ட பேசி இனியாவை மறுபடியும் நம்ம வீட்டுக்கே கூட்டிட்டு வந்துடணும் அப்படின்னு நினைச்ச கோபி அங்கே பாக்கியாவோட வீட்டுக்கு போக போறாரு. இங்க இனியா உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. இதை பார்த்த பாக்கியா, என்ன இனியா இப்ப அழுது என்ன பிரயோஜனம்? உனக்கு நான் எந்த வகையிலாவது நல்ல அம்மாவா நடந்துக்காம இருந்திருக்கனா? நீ கேட்ட எல்லாத்துக்கும் சரின்னு சொல்லி உனக்கு சுதந்திரம் கொடுத்தது மட்டும் இல்லாம உன் விருப்பத்துக்கு ஏற்ப எல்லா இடத்துக்கும் போக நான் அனுமதிச்சதுதான் பெரிய தப்பா போச்சு. இப்போ உட்காந்து அழுதா எங்களுக்கு கிடைச்ச அவமானம் இல்லாம போயிருமா? எவ்வளோ கஷ்டப்பட்டு உன்னை நான் வளர்க்குறேன்னு உனக்கு தெரியும்ல இனியா. அப்புறமும் இப்படிப்பட்ட காரியத்தெல்லாம் செஞ்சுட்டு வந்திருக்க. உங்க அண்ணன் செழியன் உங்க அப்பா மாதிரியே ஒரு தப்பு செய்ய போய் அவன் வாழ்க்கை இல்லாம எத்தனை நாள் அழுதுட்டு இருந்தான்னு பார்த்தல. அதை பார்த்துமா நீ இப்படியெல்லாம் செஞ்சிட்டு இருக்க? அது மட்டும் இல்லை, உங்க அப்பாவால உங்க செழியன் அண்ணன் இப்படி ஆனா இவங்க ரெண்டு பேரையும் பார்த்து நீ இப்படியெல்லாம் செஞ்சிட்டு இருக்கியா? என்னை பத்தி நீங்கெல்லாம் யோசிக்கவே மாட்டீங்களா? எனக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்கு, அது எல்லாத்தையுமே மறந்துட்டு உங்களுக்காகவே வாழ்ந்துட்டு இருக்க என்னை பத்தி யோசிக்க யாருமே இல்லையே இனியா அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் இங்க பாக்கியா அழுதுட்டு இருக்காங்க. இங்க இனியா, அம்மா என்னை மன்னிச்சிருமா, இனி அப்படி நடக்கவே நடக்காது. எனக்கே தெரியாம நான் செஞ்ச தப்புமா இது. கண்டிப்பா உன்னை அவமானப்படுத்தணும்னு நான் பண்ணவே இல்லைம்மா. என்னை நீ மன்னிச்சு ஏத்துக்க மாட்டியா? நான் செஞ்சது எல்லாமே தப்புதாம்மா, அழாதம்மா அப்படின்னு சொல்ல, சும்மா இரு இனியா, நீ செஞ்ச தப்பால அந்த ராதிகா என்ன நிக்க வச்சு கேள்வி கேட்டாங்க. அவங்களுக்கு பதில் பேச முடியாம நின்ன பாத்தியா? அப்பதான் தெரிஞ்சது நீ எவ்வளோ பெரிய தப்பு செஞ்சு என்னை அவமானப்படுத்திருக்கேன்னு. இதுக்கெல்லாம் நான் எங்க இனியா போறது? உங்களுக்காக வாழ்ந்துட்டு இருக்க என்ன நீங்க யாரும் யோசிக்கவும் இல்லை, அம்மான்ற மதிப்பும் மரியாதையும் தரவும் இல்லை இனியா அப்படின்னு திட்டிக்கிட்டே இருக்காங்க. அந்த சமயம் பாக்கியா கிட்ட நியாயம் கேட்டு எப்படியாவது இங்க இனியாவை தன்னுடனே தன்னுடைய வீட்டுக்கு கூப்பிட்டு போயிடணும் அப்படின்னு நினைச்ச கோபி உள்ள வராரு. வீட்டுக்கு வந்த கோபி ரொம்ப கோவமா, இனியாமா நீ ஏமா அழுதுட்டு இருக்க? ஏய் பாக்கியா, என் பொண்ணு அழ வைக்க உனக்கு என்ன உரிமை இருக்கு? அது மட்டும் இல்லை, என்கிட்ட இருந்த வரைக்கும் இனியா எவ்வளோ சந்தோஷமா எவ்வளோ நல்லா இருந்தா. அவளுக்கு இப்படி ஒரு பேர் வந்ததே இல்லையே. அவளை நான் திட்டது கூட இல்லை. ஆனா நீ என்னடானா பொண்ணு இஷ்டப்பட்ட மாதிரியெல்லாம் சுதந்திரம் கொடுத்து வளர்க்குறன்ற பேர்ல நீ செஞ்ச செயலால இப்ப இனியா எவ்வளோ அவமானப்பட்டு நிக்கிறான்னு தெரியுமா? இனியா எங்கெல்லாம் போயிட்டு வந்திருக்கான்னு உனக்கு தெரியும்ல பாக்கியா? இது எல்லாத்துக்குமே காரணம் நீ தானே. நீ அப்படி என்னதான் புள்ள நல்லா வளர்த்துட்ட? செழியன் ஆசைப்பட்ட வாழ்க்கையை அமைச்சு கொடுக்க எங்க எல்லாரையும் மீறி நீ ஒரு கல்யாணத்தை செஞ்சு வச்ச.
அப்புறம் பார்த்தா செழியனும் ஜெனியும் பிரிஞ்சு போனாங்க, அதுக்கு காரணமும் நீயா தான் இருந்த. இப்படி வீட்டில் நடக்கிற எல்லா பிரச்சனைக்குமே காரணம் நீ மட்டும்தான் பாக்கியா. எழிலுக்கும் நீ தான் கல்யாணம் பண்ணி வச்ச, ஆனா அமிர்தாக்கு வந்த பிரச்சனைக்கு முன்னாடி வந்து நின்னது நீ இல்லை, நான் தான். அப்படி நீ செஞ்ச எல்லாத்துலேயும் பிரச்சனை மட்டும்தான் வந்திருக்கு. உனக்கு சரியா பிள்ளை வளர்க்க தெரியல பாக்கியா. அதனால தான் என் பொண்ணு இனியாவை என் கூடயே கூட்டிட்டு போயிடலான் இருக்கேன். இனியாக்கு நீ செஞ்ச வரைக்கும் போதும். ராதிகா என்ன அப்படி கேள்வி கேட்குறா, அதுக்கு பதில் சொல்லவே முடியல தெரியுமா? உனக்கு பிஸ்னஸ் தானே முக்கியம், பிஸ்னஸ்ல கப்பு ஜெயிக்கணும், அதுக்காக நீ அங்க இங்கன்னு என்னனாலும் செய்வ. ஆனா வீட்டில் யார் என்ன பண்றாங்கன்னு கேட்டா உனக்கு எதுவும் தெரியாது. ஏன்னா உனக்கு பணத்தாசை, பிஸ்னஸ்ல அதிக அதிகமாக வருமானம் வரணும், நீ பெரிய ஆளாகணும்னு நினச்சிட்ட. அதனால தான் இனியாவை பற்றி யோசிக்கிறத கூட மறந்துட்டேன். அதனால பேசாமல் இனியாவை ஏன் கூட அனுப்பி வை. இனியாவை கண் கலங்காம நல்லபடியாக நான் வளர்த்து அவளுக்கு நல்ல அழகாக கல்யாணமும் பண்ணி வைக்கிறேன். உன்னால் அதெல்லாம் செய்யவே முடியாது பாக்கியா. என் பொண்ணு இனியா என் கூட இருந்தாதான் எப்பயும் சந்தோஷமா இருப்பா. பேசாம இனியாமா கிளம்புமா, நம்ம அப்பா வீட்டுக்கே போயிடலாம். நீ அப்பா கூட வந்தா கண்டிப்பா சந்தோஷமா இருப்ப அப்படின்னு சொல்ல அதை கேட்ட ஈஸ்வரி, அடச்சி வாயை மூடுடா, யார் கூட வந்தா யாருடா சந்தோஷமா இருப்பா? இப்படி சொல்லி தானே உன்னோட வீட்டுக்கு என்ன கூப்பிட்டு போனேன், அப்புறம் என் நிலைமை என்ன ஆச்சுன்னு மறந்துட்டியாடா கோபி? செய்யாத தப்புக்கு என்ன ஜீப்லலாம் ஏத்திட்டு போய் அவ்வளோ மரியாதை கொடுத்தியப்பா, அங்க இங்கன்னு அலக்கடிச்சு அங்க கோர்ட்ல நிக்க வச்சு அவ்வளோ அளவட்டியே, எனக்கு எதிராக சாட்சி சொல்ல வந்ததே நீ தானே. இப்படிப்பட்ட நீ எப்படி நல்லபடியா பொண்ணை வளர்க்க முடியும்? நல்ல குடும்பத்துல பாக்கியா மாதிரி ஒரு நல்ல பொண்ணோட வாழ்க்கையை அமைச்சு நல்லா வாழ தெரியாத உனக்கெல்லாம் ஒரு பொண்ணை வளர்க்கக்கூடிய பொறுப்பும் தகுதியும் எங்கேருந்து வரப்போகுது? முதல்ல உன் வீட்டுக்கு கிளம்பிப்போ. எங்க வரதுக்கு உனக்கு எந்த விதமான தகுதியும் கிடையாது. பாக்கியாவை எதிர்த்து கேள்வி கேட்க உனக்கு சுத்தமாக தகுதி இல்லை. ஏன்னா உங்க ரெண்டு பேத்துக்கும் டிவோர்ஸ் ஆயிடுச்சுன்றத மறந்துட்டியா கோபி? இனியா உன்னோட பொண்ணா இருக்கலாம், அதுக்குன்னு எல்லா உரிமையும் கொண்டாடிக்கிட்டு இங்க வந்து நிக்கிற வேலையெல்லாம் வச்சுக்காத. முதல்ல நீ ஒழுங்கா இரு. பாக்கியாவை பத்தி பேச உனக்கு எந்த விதமான தகுதியும் இல்லை. பாக்கியா ஒரு நல்ல அம்மா மட்டும் இல்லை, அவ இந்த குடும்பத்துக்காகவும் எங்களுக்காகவும் உழைச்சி ஓடா தேஞ்சு போயிருக்க பாக்கியாவை கை நீட்டி பேசினேன் அப்புறம் நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன், மரியாதை கெட்டுரும். இந்த வீட்டுக்குள்ள வரவே உனக்கு தகுதி இல்லை, இதுல பாக்கியாவை வேற கை நீட்டி பேசுறியா கோபி அப்படின்னு ஈஸ்வரி வெளுத்து வாங்குறாங்க. உடனே கோபி, என்ன பாக்கியா உனக்கு இப்ப ரொம்ப குளு குளுன்னு இருக்குமே, எங்க அம்மா என்ன நிக்க வச்சு அசிங்கப்படுத்துறதெல்லாம் பார்க்கும்போது உள்ளுக்குள்ள சந்தோஷமா இருக்குமே, அது இருந்துட்டு போட்டோம். ஆனா பிஸ்னஸை ஆரம்பிச்சு பிஸ்னஸ்ல ஜெயிச்சு காட்டணும்னு நினைக்கிற ஒன்னால இனியாவே நீ நல்லபடியா பாத்துக்கவே முடியாது. இனியா இனி என் கூட இருந்தாதான் சந்தோஷமா வாழ்வா, அவ வாழ்க்கையும் நல்லபடியா அமையும். ஒழுங்கா இனியாவை ஏன் கூட அனுப்பி வை அப்படின்னு கோபி அவர் மேல எந்த தப்புமே இல்லாத மாதிரி எல்லா பிரச்சனைக்குமே காரணம் பாக்கியா தான் அப்படின்னு சொல்லி பாக்கியா கிட்ட ரொம்பவே குரலை வசதி பேச ரொம்ப நேரமா அமைதியா பொறுத்துட்டு இருந்த பாக்கியாவால தாங்கவே முடியல.
அட வாயை மூடுங்க சார். முதல்ல நீங்க ஒழுக்கமா நடந்துக்கிறீங்களா இல்ல நீங்க ஒழுங்காதான் வாழ்க்கையை நடத்துனீங்களான்னு யோசனை பண்ணிட்டு அப்புறமா என்னை பத்தி பேசலாம். என் பையன் செழியனோட வாழ்க்கையில நடுவுல பிரச்சனை வர்றதுக்கு காரணமே நீங்க தான். நீங்க ஒழுங்கா வாழ்க்கையை நடத்தாம திடீர்னு வளர்ந்த பசங்க இருக்கும்போது ரெண்டாவது கல்யாணம் தான் வேணும்னு போனீங்கல்ல, அப்புறம் உங்க பையன் எப்படி சார் நடந்துப்பான்? உங்களை மாதிரி தானே இருப்பான். அந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வச்சு என் பசங்களை நான் நல்லபடியா தான் வாழ வச்சுட்டு இருக்கேன். அது மட்டும் இல்ல, உங்க அம்மா கிட்ட என்னென்னவோ எடுத்து சொல்லி உங்களோட வீட்டுக்கு கூப்பிட்டு போனீங்களே, என்ன உங்க அம்மா சந்தோஷமா இருந்துட்டாங்களா? கண்ணீரோட மறுபடியும் இங்கே தான் வந்து நின்னாங்க. அப்படியும் சும்மாவா சார் விட்டீங்க? அங்க இங்கன்னு கூப்பிட்டு போய் என் மாமியாரை அழுக வச்சு கடைசியில அவங்கள எந்த நிலைமைக்கு கூப்பிட்டு போய் விட்டீங்கன்னு ஊருக்கே தெரியும் சார். அதை நீங்க சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. உங்ககிட்ட வர யாரையும் நீங்க ஒழுங்கா பாத்துக்க மாட்டீங்கன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும். உங்களை நம்பி இனியாவை என்னால எப்படி அனுப்பி வைக்க முடியும்? உங்களுக்காக எல்லாத்தையுமே வேண்டான்னு ஒதுக்கிட்டு உங்க கூட வந்த பெத்த தாயவே ஒழுங்கா பாத்துக்க முடியாத நீங்க பெத்த பொண்ணையா நல்லா பாத்துக்க போறீங்க? அப்படி உங்களுக்கு உங்க பொண்ணும் உங்க பசங்களும் முக்கியம்னு நினைச்சிருந்தீங்கன்னா ரெண்டாவது கல்யாணம் பண்ணியிருக்கவும் மாட்டீங்க. பசங்களோட லைஃப்பை பத்தி நீங்க யோசிக்காம இருக்க போய் தான் பசங்களுக்கு இப்படிப்பட்ட பிரச்சனையெல்லாம் அடுக்கடுக்காக வந்துக்கிட்டே இருக்கு. பிரச்சனைக்கு எல்லாமே காரணம் நீங்க. ஆனா வீடு தேடி வந்து என்ன குறை சொல்லிட்டு இருக்கீங்களா? மரியாதையா வெளியில போங்க கோபி சார். இது என்னோட வீடு, உள்ள வரட்டான்னு பெர்மிஷன் கேட்காம உள்ள வந்ததே பெரிய தப்பு. இதுல என் குடும்ப பிரச்சனையில நீங்க ஏன் சார் தலையிடுறீங்க? என் பொண்ணு வாழ்க்கையை எப்படி அமைச்சு கொடுக்கணும்னு எனக்கு தெரியும். ஏதோ இனியா தெரியாம தப்பு பண்ணிட்டா, அதை ஒரு சாக்கா வச்சுக்கிட்டு என்ன குறை சொல்லி என் பொண்ணையும் என்னையும் பிரிக்க பார்க்காதீங்க. ஏற்கனவே நீங்க செஞ்ச காரியத்துக்கு எங்க வீட்டில் உள்ள எல்லாரும் உங்க மேல ரொம்ப கோவமா இருக்கும். இப்படி நிக்க வச்சு பேசிட்டு இருப்போன்னு மறுபடியும் எதிர்பார்க்காதீங்க. வெளியில போறீங்களா இல்ல அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி கோவத்துல இருந்த பாக்கியா மூஞ்சுக்கு நேரா இங்க கோபி கிட்ட சொல்ல, இதை கேட்ட கோபி ரொம்ப திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு என்ன பண்ணனு தெரியாம நிக்கிறாரு. ஏதாவது பேசி இனியாவை இங்கிருந்து கூப்பிட்டு போயிடலான்னு பார்த்தா இந்த பாக்கியா என்னை எதிர்த்து பேசி எப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கா, எங்க அம்மாவும் இந்த பாக்கியாவுக்கு வேற சப்போர்ட் பண்ணி பேசுறாங்களே அப்படின்னு சொல்லி முழிச்சுக்கிட்டு நிக்கிறாரு. உடனே ஈஸ்வரி, என்னடா பாக்கியா சொன்னது உன் காதுல விழவே இல்லையா? இந்த வீட்டுக்குள்ள வர உனக்கு தகுதியே இல்லடா. இனியாவுக்கு ஒன்ன மாதிரி ஒரு அப்பா தேவையே இல்லடா. பாக்கியாவுக்கு தெரியும் தன்னுடைய பிள்ளைங்களை எப்படி வளர்க்கணும், அவங்க வாழ்க்கைக்காக என்னெல்லாம் செய்யணும்னு. பாக்கியா மாதிரி ஒரு நாள் கூட உன்னால நல்லபடியா பிள்ளைங்களை வச்சு காப்பாற்றவே முடியாது. பாக்கியா ஒன்றும் உன்ன மாதிரி ரெண்டாவது கல்யாணம் பண்ணிட்டு போகலையே, இல்ல அவ ஆசைதான் முக்கியம்னு அவ பாட்டுக்கு அங்க இங்கன்னு போகலையேடா. குடும்பத்துக்காக பிஸ்னஸ் எல்லாம் ஆரம்பிச்சு அள்ளும் பகலுமா பாடுபட்டு எங்களுக்காகவும் பிள்ளைங்களுக்காகவுமே வாழ்ந்துட்டு இருக்க பாக்கியாவை பத்தி ஏதாவது பேசுன இதெல்லாம் பார்த்துட்டு நான் சும்மா இருக்க மாட்டேன் கோபி, மரியாதையா வெளியில போயிரு. பாக்கியா ஒன்ன மாதிரி இல்லை, உன் வாழ்க்கை தான் முக்கியம்னு எங்க எல்லாரையுமே வேண்டான்ட்டு போன நீ எல்லாம் பாக்கியாவை பத்தியோ இல்ல வீட்டுல இருக்க பசங்களை பத்தியோ பேச தகுதியே இல்லாதவன். வெளியில போயிரு, உன்னை பார்க்கவே பிடிக்கல அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி கோபியை பார்த்த கோவத்துல வெளுத்து வாங்கிட்டு இருக்காங்க. இங்க அதுக்கு மேல கோபியால எதுவுமே பேச முடியாம பாக்கியாவை அவமானப்படுத்தணும்னு வந்து இங்க ஈஸ்வரி கிட்டையும் பாக்கியா கிட்டையும் பதில் பேச முடியாம தலை குனிஞ்சி கூனி குறுகி இங்க அவமானப்பட்டு வெளியே போறாரு கோபி.